செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
ஆளுநருக்கு எதிராக ஆபாச போஸ்டர், கனிமொழிக்கு பிரச்சனை, பிரச்சனையிலிருந்து வெளி வருவார்களா? அண்ணாமலை அதிரடி. ஆளுநருக்கு எதிராக அவங்க ஆபாச போஸ்டர் ஒட்டலாம், திமுக காரங்க என்ன வேண்டுமானாலும் பண்ணலாம், அவங்க ஆளுங்கட்சி. ஆனா அந்த ஆளுங்கட்சியினரை பார்த்து அண்ணாமலை அவர்கள் ஒத்த கேள்வி கேட்டுக்கிறார். அந்த கேள்விக்கு திமுக காரங்க நியாயமா பதில் அளிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், உண்மையாகவே அரசியலை பேசுறதே நான் விட்டுருவேன். அப்படியாப்பட்ட நாக்க புடுங்கிக்கிற அளவுக்கு ஒரு கேள்வியை நறுக்குன்னு கேட்டுக்கிறாரு. அந்த கேள்வி என்ன அப்படின்றது நம்ம பார்க்க போறோம். இரண்டாவது, கனிமொழி அவர்களுக்கு பிரச்சனை. திமுகவுக்குள்ள உட்கட்சி பிரச்சனையும் இருக்கிறது, திமுகவுல பிளவும் இருக்கிறது. அதோட போச்சுன்னா இரண்டு தலைவர்களுக்கு இடையில பனிப்போரும் நடந்து கொண்டிருக்கிறது. திமுக கூட்டணியில நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்து விட்ட பிறகு திமுக கூட்டணிக்குள்ள பிரச்சனையும் இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுக எதிராக களம் இறங்கி இருக்கின்றன. தொல் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு சட்டப்பேரவையினுடைய மூன்றாவது நாள். இன்னைக்கு ரெண்டு விஷயத்தை பற்றி பேசுவதற்கு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுத்திருக்கின்றார் சட்டமன்றத்தில். ஒன்னு, வேங்கைவயல் பிரச்சனை. இந்த பிரச்சனை மறந்து போய்விட்டது, இனி யாருக்கும் நினைவிருக்காது. அதுலயும் திமுகவுக்கு ரெண்டே ரெண்டு சமூகம் தான் அதிகமா வாக்களிக்கும். ஒன்னு வன்னியர் சமூகம், இன்னொன்னு தலித் சமூகம். தலித் சமூகம் வந்து பழைய நினைவுகள்லாம் மறந்து போயிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கின்ற பொழுது மீண்டும் சட்டப்பேரவையில ஒரு மனுவை கொடுத்து கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து வேங்கைவயல் பிரச்சனை என்னதான், ஏன் அதனுடைய ரிசல்ட்டை வெளியே அறிவிக்க மாட்டீங்க, அதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு வேங்கைவயல் கொடுமையை குத்தி கலாரி இருக்கின்றார் தொல் திருமாவளவன் அவர்கள். இதுவே திமுகவுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. அதே மாதிரி எதிர்க்கட்சிகள் தான் அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை வைத்து அரசியல் செய்கிறது என்று பார்த்தால் விசிகாவும் அண்ணா பல்கலைக்கழக விஷயம் தொடர்பாக விவாதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதிமுகவும் மனு கொடுத்திருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் அதற்கெல்லாம் முன்பாக சமூக பிரச்சனையை எங்களை விட முன்கூட்டியே பேசுறதுக்கு யார் இருக்கிறாங்க? திமுக கூட்டணியிலே இருந்தாலும் சரி, திமுக தவறுகளை சுட்டு காட்டுவதில் நாங்க சமரசமே செய்ய மாட்டோம். எப்பொழுதும் பாதிப்படைகின்ற மக்கள் பின்னாடி தான் விசிகா இருக்கும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு சட்டமன்றத்தில் எல்லாரை விடவும் முந்திக்கொண்டு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதுலயும் ஆர் ராசா அவர்கள் பேசின பேச்சு என்பது இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகளை சூடேற்றி இருக்கிறது. ஆர் ராசா அவர்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளை பற்றி பேசல, ஒட்டுமொத்தமான கம்யூனிஸ்ட் கட்சிகளை பற்றி தான் பேசியிருக்கின்றார். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் என்பது சூப்பர், அது நீத்து போகவே இல்லை, அந்த சித்தாந்தம் அப்படியே தான் இருக்குது. ஆனால் அந்த சித்தாந்தத்தை கொள்கையாக ஏற்றுக்கொண்ட தலைவர்கள் வந்து போராட்டம் செய்வதில் இருந்தும் சரி, மக்கள் பிரச்சனையை பேசுவதா இருந்தாலும் சரி, நியாயத்தை பக்கம் நிற்பதா இருந்தாலும் சரி, கைவிட்டு விட்டார்கள். எல்லாரும் சுயநலவாதிகளாக மாறிவிட்டார்கள், ஆதாய விரும்பிகளாக மாறிட்டாங்க அப்படின்னு ஆ ராசா அவர்கள் பேசுகின்றார். கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக தருகின்ற நெருக்கடி நன்றாகவே இருக்குது. நீ கொடுத்த 2 கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கான 25 கோடி ரூபாய் 4-5 தேர்தல்களையே செலவாகி போச்சு, மீண்டும் கொடுங்கடா அப்படின்னு நெருக்கடி கொடுக்குறாங்களோ என்னவோ தெரியல. அன்றைக்கு தான் கையில காசு இல்லை, இந்த ஒரு முறை உதவி பண்ணுங்க, அதற்கு பிறகு நாங்க பாத்துக்கிறோம், வழக்கமாக நாங்க உண்டியல் தான் குலுக்குவோம், இனிமே குலுக்கிக்கிறோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒரு முறை உதவுங்க அப்படின்னு கேட்டவங்க இப்போ ஒவ்வொரு தேர்தலுக்கும் கேட்கறாங்களே அப்படின்னு நினைச்சாங்களோ என்னவோ தெரியல. கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் சுயநலவாதிகளாக மாறிட்டாங்க அப்படின்னு சொன்ன பிறகு இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியானது தன்னுடைய கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. ஆ ராசா அவர்கள் கொள்கை பற்றி தெரியாம, இங்க கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய போராட்டம் பற்றி தெரியாம சுயநலவாதிகளாக மாறிவிட்டார்கள் என்று சொல்வதும், கம்யூனிஸ்ட் சித்தாந்தமானது நீர்த்து போய்விட்டது என்று சொல்வதும், அவர் தெரிவித்த கருத்தை அவரே திரும்ப பெறணும், இல்லை என்றால் எங்களுடைய நிலைப்பாடு வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னதும் இல்லாம, இப்ப புதுசாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மாநில பொதுச் செயலாளர் வந்திருக்கக்கூடிய பே சண்முக அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நாங்க கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் கொண்ட கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகளை ஒன்றிணைத்து கம்யூனிஸ்ட் முன்னணி ஒன்றை அமைக்க போகின்றோம். அந்த கம்யூனிஸ்ட் முன்னணியின் அடிப்படையில தான் நாங்க அடுத்து வருகின்ற தேர்தலையே சந்திக்க போகின்றோம். ஆனால் வருகின்ற ஈரோடு இடைத்தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவளிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திமுகவில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரா பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு எதிராகவும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துக்கு எதிராகவும் பேசுவது கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறி இருக்கிறது. கூட்டணிக்குள்ளையும் கும்மாங்குத்து, கட்சியிலும் பிளவு. திமுக இதை எப்படி கையாள்வது என்று தெரியாத ஒரு சூழ்நிலை தான் கனிமொழி அவர்களுக்கான பிறந்த நாள் விழா வருகிறது. அந்த பிறந்த நாள் விழாவில் கனிமொழியினுடைய ஆதரவாளர்கள் போஸ்ட் ஒட்டுறாங்க, அடுத்த தேர்தலில் சட்டமன்றத்தை நோக்கி அப்படின்னு கனிமொழிக்கு ஆதரவாக போஸ்டர் ஒட்டுறாங்க. அது மட்டும் கிடையாது, கலைஞருடைய உண்மையான வாரிசே கனிமொழி தான் அப்படின்னு போஸ்டர் ஒட்டுறாங்க. இது உதயநிதி ஸ்டாலினருடைய அடுத்த தலைமைக்கு பெரிய ஆப்பு. எப்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவுக்குள்ள வந்தாரோ அப்பொழுதிலிருந்தே கனிமொழி மற்றும் உதயநிதி ஸ்டாலின் இடையே பனிப்போரானது உருவாகிவிட்டது. அதாவது திமுகவுல என் குடும்பத்தை சார்ந்தவங்க யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லித்தான் 2016 தேர்தலையே சந்தித்தாரு ஸ்டாலின் ஐயா அவர்கள். ஆனா திடீரென உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கொண்டு வந்தது கனிமொழி அவர்களுக்கு அதிர்ச்சி. அண்ணனுக்கு பிறகு தான் தான் என்று சொல்லிட்டு கட்சியில வீரியமாக செயல்பட்டு கொண்டிருந்தாரு. ஆனா கடைசியில உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்ததும், இளைஞரணி செயலாளராக போட்டதும், அவரை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்குனதும், அமைச்சர் ஆக்குனதும் கனிமொழிக்கு ஏற்புடையதே இல்லை.
கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியில் இருந்தாங்கன்னா நம்முடைய முதலமைச்சரும் போக மாட்டாரு, உதயநிதி ஸ்டாலினும் போக மாட்டாங்க. அப்படி ரெண்டு பேரும் போலையா கனிமொழி போவாங்க. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், சமீபத்துல தான் ஒரு பெருமழையானது பெய்து முடித்தது. அங்க மக்கள் எல்லாம் பெருவெள்ளத்துல பாதிப்படைஞ்சாங்க. உதயநிதி ஸ்டாலினோ முதலமைச்சரோ போல 2-3 நாள் அங்கே இருந்து கனிமொழி அவர்கள் தான் தூத்துக்குடி முழுவதுமே பாதுகாத்தார்கள். அங்க இருக்கக்கூடியவங்களுக்கு நிவாரணம் வழங்கினாங்க. கனிமொழி வந்து வெளிநாடு சென்றிருந்தார்கள். அந்த தருணத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தூத்துக்குடி போயிட்டு ஆய்வு செய்தார். அப்பவே கேட்டாங்க, இந்த தொகுதியினுடைய எம்பி இல்லாம இந்த தொகுதியில வந்து ஆய்வு நடத்துறீங்களே, கனிமொழி எங்கே அப்படின்னு செய்தியாளர் கேட்டாங்க. அதுக்கு உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அவங்க வெளிநாடு போயிருக்காங்க. அவங்க மீண்டும் எப்போது தமிழகம் வருகின்றார்களோ அவங்க வருகின்ற போது அவங்களுடன் சேர்ந்து தொகுதியில மீண்டும் ஆய்வு நடத்துவேன் அப்படின்னு சொன்னார். சொன்னாரே கண்டி இது வரைக்கும் போகவே இல்லை. கனிமொழியை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் பாலிடிக்ஸ்ல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அவங்களுக்கு நாடாளுமன்றம் பிடிக்கவே இல்லை. அதனால தன்னுடைய ஆதரவாளர்களை வைத்து அடுத்த தேர்தலில் சட்டமன்றத்தை நோக்கி அப்படின்னு போஸ்டர் ஒட்டுறாங்க. இது வந்து குட்டியை விட்டு ஆழம் பார்ப்பது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் கனிமொழி அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்கள் வச்சு போஸ்டர் ஒட்டுறாங்க. இந்த போஸ்டரானது திமுகவுக்குள்ள புகைச்சலை உருவாக்குது. உடனடியாக திமுக தலைமை கூப்பிட்டு, ஏங்க போஸ்டர் ஒட்டினவங்களை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்க போறோம். நாங்க எல்லாம் சொல்லியிருக்கோம், கட்சி நிகழ்ச்சியில வந்து ஒன்னு உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் போட்டோ, அதுக்கப்புறம் கலைஞர், அண்ணா, பெரியார், அவ்வளவுதான் இருக்கணும். பொதுச் செயலாளர் போட்டோ கூட இருக்கக்கூடாது அப்படின்னு அறிவுறுத்தி இருக்கின்ற பொழுது எப்படி கனிமொழி அவர்களை மிகைப்படுத்தி சட்டமன்றத்தை நோக்கி என்று சொல்லலாம்? அதுலயும் வாரிசு என்றாலே கனிமொழி மட்டும்தான் உண்மையான வாரிசு என்று எப்படி ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைமை கேட்க, அவங்கள கட்சி கட்டுப்பாட்டை விட்டு மீறினாங்க என்று சொல்லிவிட்டு அவங்கள கட்சி விட்டு நீக்க போறோம் பொதுச்செயலாளர்கிட்ட சொல்லி அப்படின்னு சொல்லும் பொழுது கனிமொழி அவர்கள் இடையில புகுந்து, பாருங்க, நம்ம ஸ்டாலின் ஐயா அவருடைய தலைமைக்கு எதிராக நாங்க என்றைக்கும் வந்து போர்க்கொடி உயர்த்தவே மாட்டோம். தயவு செய்து யாரோ சில தொண்டர்கள் செய்த தவற இன்னைக்கு ஊடகங்கள் பெருசா பேசுது, இதை அடிப்படையாக வச்சு நீங்க நீக்கிறீங்களோ இல்ல வேற ஏதாவது ஒரு காரணம் வச்சு நீங்க அவங்கள கட்சி விட்டு நீக்கிறீங்களோ இருந்தாலும் அது இன்னும் பேசுபடு பொருளாகும். அதனால அமைதியா இருங்க, நான் கட்சிக்காரங்களை கண்டிச்சுக்கிறேன் அப்படின்னு கனிமொழி அவர்கள் வந்து தலைமையை வந்து ஆசுவாசப்படுத்தினாங்களாம். அதை தான் அண்ணாமலை அவர்களே சொல்றாரு, கனிமொழி அவர்களுக்கு சிக்கல், கட்சிக்குள்ள பெரிய எதிர்ப்பு, இவங்க மட்டும்தான் வாரிசு என்றால் இத்தனை ஆண்டு காலமாக அடுத்த முதலமைச்சராகவும் அடுத்த கட்சி தலைவராகவும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உருவாகி கொண்டு வருகின்றார். அப்ப கனிமொழி அவர்கள் இது ரெண்டுக்கும் போட்டியா அப்படின்னு கேள்வி எழுந்த பிறகு இந்த சிக்கல் இருந்து எப்படா விடுவித்து வர்றது என்று நினைச்சாங்க.
அந்த தருணத்துல ஆளுநரை சரியா பயன்படுத்தி கொண்டார்கள் கனிமொழி அவர்கள். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எல்கேஜி பிள்ளையானது எக்ஸாமுக்கு பயந்து, ஸ்கூலுக்கு பயந்து, அப்பா அம்மா கிட்ட எப்படி கை வலிக்குது, வயிறு வலிக்குது, கண் வலிக்குதுன்னு சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்துருவாங்களோ, அதே மாதிரி ஆளுநர் அவர்கள் ஒவ்வொரு வருடமாக சட்டப்பேரவைக்கு போவது ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிட்டு ஓடியாந்துடுறாரு. ஹாட்ரிக் வெளிநடப்பு செஞ்சிருக்கின்றார். அதாவது 3 முறையா ஹார்டிக் விக்கெட் எடுத்த மாதிரி ஹார்டிக் வந்து அடிச்சிருக்கின்றாராம் சட்டப்பேரவை விட்டு வெளியே. ஆளுநரை பொறுத்த வரைக்கும் எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் மாளிகையிலே நின்றுட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன். நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் நல்லவர் வல்லவர் மன்னிச்சிட்டு இருப்பாரு. ஆனால் எதற்காக வந்து அவமானப்பட வேண்டும் அப்படின்னு வந்து கனிமொழி அவர்கள் ஆளுநரை விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு புறமுதுகு காட்டி எதற்காக ஓட வேண்டும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் வந்து உங்க சித்தாந்தத்தை பரப்பலாம் என்று நினைக்கின்றீர்களா? எங்களுடைய ராசியை வந்து எதிராளிய புறமுதுகிட்டு ஓடச் செய்வதுதான். ஓட ஓட விரட்டுவோம். தமிழ்நாட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு கஷ்டப்பட்டு தமிழ்நாடு என்று பெயர் மாற்றி வச்சிருப்போம், நீங்க தமிழகம் என்று சொல்லுவீங்களா? அப்படின்னு மட்டும் இல்லாம தேசிய கீதம் தேசிய கீதம்னு சொல்றீங்களே, தேசிய கீதத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? நீங்க சுதந்திரத்துக்காக போராடினீங்களா? நீங்க மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு ஆங்கிலேயனுக்கு அடிமையாய் சேவகம் செய்தவங்க தானே நீங்க. உங்களுக்கு சுதந்திர போராட்டத்துக்கு என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு கனிமொழி அவர்கள் கேட்டது மட்டும் இல்லாம, சுதந்திரத்துக்காக தமிழகத்துல ஏகப்பட்ட பேர் போராடி இருக்கின்றார்கள். பெரியார் முதற்கொண்டு சுதந்திரத்துக்காக போராடி இருக்கின்றார்கள். எங்களுக்கு சுதந்திர பாடம் எடுக்க வேண்டாம். அது மட்டும் கிடையாது, நாட்டு ஒற்றுமையில PhD பட்டமே பெற்றவர்கள். அதனால எல்கேஜி நீங்க தான், அரைக்கால் ட்ரௌசர் போட்டு எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு தவர் ஆளுநரை ஒழுங்கா திரும்ப பெற்றுக்கொள்ளுங்கள். இல்லைன்னு வச்சுங்களேன், இப்ப பாஜக வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆளுநர் இருக்க இருக்க உங்களுடைய வாக்கு சதவீதமானது குறைஞ்சு போயிடும் அப்படின்னு வந்து கனிமொழி அவர்கள் பேசியிருக்கிறாங்க. அதனால எங்க ஆளுநர் இருந்தாருன்னா RSS பொய் முகத்தை ஆளுநருடைய அடையாளத்தை வைத்தே மக்களுக்கு நாங்க அடையாளம் காட்டி நாங்க வெற்றி பெற்றுக் கொண்டே இருப்போம். எங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பெரிய ஆளுமையாக உருவெடுத்து தேசிய அரசியல் கால் பதித்து யாரு என்ன செய்ய வேண்டும் என்று முடிவு செய்கின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கின்றார். உங்களை ஓட ஓட விரட்டுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பெரியார் சுதந்திர போராட்டத்தில் கலந்துகிட்டாராம். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தாரு. ஆனா சுதந்திரத்துக்காக போராடினாரா என்பதெல்லாம் கேள்விக்குறி. தனிநாடு வேண்டும் என்று கேட்டவரும் அவர்தான். ஏயா சுதந்திரத்துக்காக போராடுறீங்க? இங்க ஜாதிய பிரச்சனை இருக்குது, மத பிரச்சனை இருக்குது, அதை பற்றி பேசாம சுதந்திரமா சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சுதந்திரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கின்ற போது அன்றைய காலத்துல திசை திருப்பும் விதமாக சாதி மதத்தை எடுத்துக்கிட்டு அரசியல் பண்ணவர் பெரியாரு. அதனால திமுகவுக்கு தேச ஒற்றுமையும் தெரியாது, திமுகவுக்கு சுதந்திரம் பற்றியும் பேசுவதற்கு அருகதை கிடையாது. அது மட்டுமல்ல, திமுகவினரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைவராக பொறுப்பேற்கிற வரைக்கும் திமுக அலுவலகத்துல தேசிய கொடி ஏத்துனாங்களா?
ஸோ அதனால தேசியத்துக்கும் திமுகவுக்கும் ரொம்ப தொலைவு. கனிமொழி அவர்களுக்கு கட்சிகளில் இருக்கக்கூடிய எதிர்ப்பை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் நேத்து கடுமையாக ஆளுநர் அவர்களை விமர்சித்தாங்க அப்படின்றது அண்ணாமலைய குற்றச்சாட்டு. ஆனா கனிமொழி அவர்கள் என்னதான் டக்கர் அடித்தாலும் சரி, ஸ்டேட் பாலிடிக்ஸுக்கு வரவே முடியாது. அவங்க சென்ட்ரல்லே தான் இருந்தாகணும். அதுலயும் ஸ்டாலின் ஐயா உயிரோடு இருக்கிற வரைக்கும் கனிமொழி அவர்களால் கட்சியை தொட்டு கூட பார்க்க முடியாது. என்னதான் அமித்ஷாவுடைய ஆதரவுல கட்சியில முக்கிய பொறுப்புல போய் உக்காந்துருந்தாலும் திமுகவில் கட்சியை உடைக்க முடியுமா என்று கேட்டால் ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் உடைக்க முடியாது. கனிமொழியுடைய எண்ணம் நிறைவேறாது. சரி, முட்டி முட்டி மோதி மண்டையை உடைப்பதை விட ஸ்டாலின் ஐயா அவர்களை புகழ்ந்து பேசிவிட்டு ஆளுநர் அவர்களை இகழ்ந்து பேசினார் திமுக தலைமையானது குளிர்ச்சி அடை என்பதற்காகத்தான் ஆளுநரை திட்டிருக்கின்றார்களாம். அதனால ஆளுநரை திட்டினா போதும், கனிமொழி மீது இருக்கக்கூடிய வெறுப்பை திசை திருப்பலாம் என்பதற்காக அப்படி திட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதோட ஆளுநருக்கு எதிராக ஆபாச போஸ்டர் அப்படின்னு கேட்கின்ற போது இந்த போஸ்டரை பாருங்க, சிவகங்கையில இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, செருப்பு மாலை போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ராமநாதபுரத்துல முன்னாள் அமைச்சர், திமுகவுடைய முன்னாள் அமைச்சர் சூரியமூர்த்தி அவர்கள் வந்து எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார்கள் என்றால் நாங்க ஆளுநரை கோட்டு சட்டையெல்லாம் பிச்சு எடுத்துக்கிட்டு அன்றாயிரோட ஓட விட்டு அடிச்சிருப்போம், கடைக்கண் காட்டல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்கிறாரு. அதோட ஆளுநரை காப்பாற்றுவது இங்க பாஜகவுடன் கள்ள கூட்டணி வைத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தான் என்று போஸ்டர் ஒட்டினாங்க. பல ஆபாச போஸ்டர்களும் ஒட்டினாங்க. அதையெல்லாம் அண்ணாமலை அவர்கள் நேற்று செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருந்தாரு. ஆனா திமுக காரங்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாரு. அந்த கேள்வி என்னன்னா, ஏன் ஆளுநர் அவர்கள் ஏதோ தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்து விட்டார் என்று சொன்னீங்க, ஆனால் சென்ற வருடமும் இதே தான் பண்ணாரு. ஆனா சென்ற வருடம் ஏன் நீங்க போராட்டம் பண்ணல, இந்த வருஷம் மட்டும் ஏன் போராட்டம் பண்றீங்க? அண்ணா பல்கலைக்கழக விஷயமும் உங்க கூட்டணிக்குள்ள நடக்கக்கூடிய கொலை குத்தும் உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிளவையும் மறைப்பதற்காக மட்டும்தான் இன்னைக்கு ஆளுநர் வச்சு போராட்டம் நடத்துறீங்க. சென்ற வருடம் என்ன நடந்ததோ அதே தானே இப்போதும் நடந்தது. அதுலயும் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டு எழுந்து நின்று மரியாதை செலுத்திவிட்டு அதற்கு பிறகுதான் போயிருக்கிறாரு. ஆனா தமிழ்நாட்டு சட்டமன்றத்தை அவமதித்து விட்டார், தமிழ்நாட்டை அவமதித்து விட்டார், தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்து விட்டார் என்று சொல்லிட்டு போராட்டம் நடத்துறீங்களே, சென்ற வருடம் ஏன் போராட்டம் நடத்தல, அதை சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப திசை திருப்புகின்ற அரசியலை தானே ஆளுநரை வச்சு செய்யறீங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்டு இருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து திமுக இடத்துல மோதுறாங்க இல்லையா, அதுக்கு அண்ணாமலை அவர்கள் சொல்லுகின்ற போது இதெல்லாம் தோழமை சுட்டுதலுங்க, அவங்களுக்கு வெக்கமும் கிடையாது மானமும் கிடையாது, நாளைக்கே திமுக கூட உட்காந்து பேசுவாங்க பாருங்க அவங்க. அதனால அந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க அடிமையாயிட்டாங்க. அவங்க என்னதான் காரி துப்பனாலும் சரி கம்யூனிஸ்ட் கட்சிகள் வாங்கி கொள்ளும் என்ற ரீதியில அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிறாரு. சேகர்பாபு அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாரு, சோ பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு என்ன தேவை இருக்குன்னு தெரியல, அந்த தேவையை பார்த்து நாங்க பூர்த்தி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்ட பிறகு கம்யூனிஸ்ட் கட்சிகள் மௌனமா இருக்கிறாங்க. அப்போ பர்சனலா திமுக கிட்ட கட்டிங் வாங்குறீங்களா, மானம் கட்டவங்களே அப்படின்னு அண்ணாமலை கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களை விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. மொத்தத்துல ஆளுநருக்கு எதிராக போராட்டம் நடத்துவதனால திமுகவினால் கெட்டு போயிருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கையும் சரி, அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தையும் சரி திசை திருப்பலாம் என்பதற்காகத்தான் இந்த போராட்டமே முன்னெடுத்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அண்ணாமலை. ஆளுநரை இழிவுபடுத்தி போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. ஆளுநர் பதவி என்பது கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு பதவி. ஆளுநரை கைது செய்யவும் கூடாது, ஆளுநருக்கு எதிராக வழக்கும் தொடுக்கக்கூடாது, புகாரும் அளிக்கக்கூடாது என்று இந்திய அரசியலமைப்பு சட்டமானது ஆளுநர் பதவிக்கான கண்ணியத்தை காப்பாற்றியிருக்கின்ற போது அந்த ஆளுநரை எதிர்த்து போராட்டம் நடத்துவதும் ஆபாச போஸ்டர் ஒட்டுவதும் திமுகவுடைய வன்மம் நன்றாக தெரிகிறது. எங்களுக்கு கூட தான் முதலமைச்சரை பிடிக்கல, நாங்க முதலமைச்சருக்கு எதிராக போஸ்டர் ஒட்டலாமா? காவல்துறையானது அனுமதிக்குமா? அனுமதிக்காது. இல்ல விட சொல்லு, ஆளுநருக்கு எதிராக போஸ்டர் ஓட்டின மாதிரி நாங்க முதல்வருக்கு எதிராக போஸ்டர் ஓட்டுறோம் அப்படின்னு அண்ணாமலை கேட்டிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, தமிழகம் முழுவதும் 24 மணி நேரத்துக்குள்ள திமுகவுக்கு மட்டும் எப்படி அனுமதி அளிச்சாங்க போராட்டம் நடத்துவதற்கு? மற்ற கட்சிகள் நடந்தாலோ ஓடனாலோ பேசினாலோ உடனடியாக பிடிச்சி உள்ள போடுகின்ற திமுக அரசாங்கம் ஆளுநருக்கு எதிராக போராட்டம் நடத்துவதற்கு மட்டும் திமுக எப்படி அனுமதி? மற்ற கட்சிகளுக்கோ விவசாயிகளுக்கோ யாருக்குமே ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லை என்றால் திமுக மட்டும் எப்படி அனுமதி கொடுத்தாங்க? இப்ப என்ன காவல்துறையானது அனுமதியின்றி திமுக காரங்க போராட்டம் நடத்தினாங்க, அதனால நாங்க அவங்க மீது வழக்கு தொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வழக்கு கோர்ட்டில் போய் 50 ரூபா ஃபைன் கட்டினா போதும். அப்படியாப்பட்ட மொக்கையான ஒரு வழக்கை போட்டுட்டு நாங்க பாத்தீங்களா அனுமதி இல்லாம தான் திமுக போராட்டம் நடத்துறாங்க, உடனடியாக வழக்கை போட்டோம் பாத்தீங்களா, எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் நடந்துக்கிறோம் காவல்துறை அப்படின்னு திமுகவுக்கு கொத்தடிமையாக போய்விட்ட காவல்துறையானது யார்கிட்ட நாடகத்தை நடத்துகிறது அப்படின்னும். அது மட்டும் கிடையாது, எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி கிடையாது, பேட்டி அளிப்பதற்கு அனுமதி கிடையாது, போராட்டம் என்று வந்தால் அடுத்த நொடியே கைது பண்ணி உள்ள போடுறாங்க. அதே மாதிரி ஆளுநருக்கு எதிராக போராட்டம் நடத்த வந்த திமுக காரங்களை ஒட்டுமொத்த பேரையும் கைது பண்ணி உள்ள போட்டிருக்கலாம் இல்லையா? ஏன் உள்ள போடல? கைது பண்ணாம போராட்டம் நடத்த அனுமதி விட்டுட்டு ஆளுநருக்கு எதிராக அசிங்க அசிங்கமா பேசுகின்ற காட்சிகள்லாம் அரங்கேற விட்டுட்டு நாங்க கேஸ் போட்டோம் என்று சொல்வதெல்லாம் அப்பட்டமான விதிமீறல் இல்லை. அதனால அடுத்த முறை போராட்டத்துக்கு திமுக அனுமதி கொடுத்த மாதிரி எங்களுக்கும் அனுமதி கொடுக்கணும் அப்படின்றது அண்ணாமலையுடைய எண்ணமா இருக்குது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தொடர்பாகவும் அண்ணாமலை சொல்லியிருக்கின்றாரு. கட்சிக்காரன் கிட்ட முதல் ஆலோசனை, கூட்டணி கட்சிக்காரன் கிட்ட இரண்டாவது ஆலோசனை, மூன்றாவது தேசிய தலைமை கிட்ட ஆலோசனை. இவற்றையெல்லாம் ஆலோசனை செய்துவிட்டு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்க போறாங்க. இன்னைக்கு ஈரோடு தேர்தலை கண்காணிக்கக்கூடிய ஒட்டுமொத்த அதிகாரிகளும் வெளி மாநிலத்திலிருந்து வரணும். அப்படி வந்தாதான் இன்னைக்கு ஈரோடு இடைத்தேர்தலானது நியாயமா நடக்குது அப்படின்னு மக்கள் நம்புவாங்க. அப்படி இருந்தாலும் இந்த இடைத்தேர்தலில் 40 அல்லது 50% வாக்குகள் தான் வந்து பண்ண பதிவாகும். ஏன்னா திமுக காரங்க பண்ற அடாவடி காரணமாக தேர்தல் மீதே மக்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டு போச்சு. இன்னும் ஒரு வருடம் தான் இது பொது தேர்தல், அதனால இதுல வாக்களிப்பாங்களா என்று தெரியல. அதனால் சென்ற முறை நடந்த மாதிரி தேர்தல் நடந்துச்சுன்னா ஜனநாயகத்தின் மீதே மக்களுக்கு நம்பிக்கை இல்லாம போயிடும். அதனால எல்லா அப்சர்வரும் பார்வையாளர்களும் வெளி மாநிலத்திலிருந்து வரணும் என்று தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பேசுவதற்கு குழு அனுப்ப போறாங்களாம். வெளி மாநிலத்திலிருந்து குழு வந்தா தேர்தலை சந்திப்பாங்க போல இருக்குது பாஜக. ஸோ மொத்தத்துல திமுக போராட்டம் என்றால் அனுமதி கொடுப்பாங்க, ஆனா மற்றவங்க போராட்டம் என்றால் அனுமதி கொடுக்க மாட்டாங்க. ஆளுநரை வைத்து எல்லா விஷயத்தையும் தமிழகத்துல திசை திருப்பலாம் என்று நினைச்சாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சரியா நடக்கலைன்னா ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாம மக்கள் புரட்சி வரும் என்பது அண்ணாவுடைய கருத்து. நடக்குமா? இல்ல சென்ற ஆண்டு போராடாத திமுகவினர் இந்த ஆண்டு மட்டும் போராடி இருக்கின்றார்களே, இதுக்கு திமுக காரங்க பதில் சொல்லுவாங்களா இந்த ஒத்த கேள்விக்கு? நன்றி நண்பர்களே.